ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு மனிதராக தான் எங்க அப்பா என்னை வளர்த்தினார். ஆனா அவர் வளர்த்த விதம், ஒவ்வொரு நாளும் 5 மணிக்கு எந்திரிக்கணும், 7 மணிக்கு படிக்கணும், 8 மணிக்கு கரெக்டா கிளாஸுக்கு கிளம்பிடணும், ஸ்கூல் முடிச்சு வந்து 6 to 8 படிக்கணும். ஒளியும் ஒளியும் ஞாயிறு மட்டும் திரைப்படம் ஓடுன அந்த காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் எங்க அப்பா என்னை திரைப்படம் பார்க்க அனுமதிப்பார். பயங்கர ஸ்ட்ரிக்ட். இப்படி ஒரு மனுஷன் உலகத்துல இருப்பானா அப்படின்னு நினைச்சிருக்கேன் நான். இப்படி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு மனிதரா இந்த வாழ்க்கையே வேணாண்டான்னு நான் நினைச்சுக்கிறேன். அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஆனா நான் அரசு பள்ளியில ஒரு ஆசிரியரா கையெழுத்திட்டுட்டு உட்கார்ந்திருந்த அந்த தருணத்தில் தான் நான் உணர்ந்தேன், அவருடைய அந்த கண்டிப்பு தான் என்னை ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா மாத்துச்சு அப்படிங்கிறது என்னுடைய மறுக்க முடியாத, மாற்ற முடியாத ஒரு விஷயம்.